அறுபத்தி ஏழிலே நான் வந்து பூங்கா நகர் தொகுதியிலே சட்டமன்ற வேட்பாளராக பேரறிஞர் அண்ணா அவர்களால, முதலமைச்சர் ராஜாஜி, குறிப்பாக அண்ணா தான் என்னை தேர்ந்தெடுத்து அந்த பூங்கா நகரில் அவர் போட்டா ஜெயிக்கும் என்று ராஜாஜிக்கு சொல்லி ராஜாஜி என்னை வேட்பாளராக நிறுத்தி வைத்தார். புரட்சி தலைவர் அவர்கள் கம்பீரமாக தமிழகம் எங்கும் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், பரங்கிமலை வேட்பாளராக இருக்கிற நேரத்தில் இன்றைய தினம் அந்த துர்பாக்கியமான ஒரு சம்பவம் ஏற்பட்டது, உங்களுக்கு தெரியும். பிறகு அவர் மருத்துவமனையிலே, பொது மருத்துவமனை ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது படுக்கையிலே படுத்துக்கொண்டு இங்கே மாவு கட்டு, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், எல்லா இடத்திலும் ஒரு அவருடைய மாவு கட்டு உடனடியாக ஒரு போஸ்டராக மாற்றினார்கள். இது பலருக்கு இங்கு இந்த தலைமுறைக்கு ஞாபகம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு மாபெரும் யுத்தம், அதுல காங்கிரஸ் படு தோல்வி அடைந்தது. அந்த படு தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் இன்றைய தினம் வரையிலே நிமிர்ந்து உட்கார முடியவில்லை. கொடுத்த சாட்டையால் சவுக்கால கொடுத்த அடி.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.